ஹாய் குட்டீஸ், welcome to KAVYA'S TALE. கதை கேட்கலாமா? பாட்டி பாட்டி, உங்கள் பேரன் சதீஷ் வந்திருக்கான். முதியோர் இல்ல பொறுப்பாளர் சதீஷை அறிமுகப்படுத்தினார். யாரு? பேரன் சதீஷ், அமெரிக்காவிலிருந்து. பேரனா? சதீஷா? சற்று நேரம் பேச்சே இல்லை. நிமிர்ந்த கண்களில் கொஞ்சம் ஈரம். சற்று நிதானித்து, எப்படி இருக்க சதீஷ்? என் கண்ணு ராசா. உங்கள் அப்பா எங்கே? நல்லா இருக்கேன் பாட்டி. அப்பா வரலை, என் கூட வரதான் இருந்தார். அப்புறம் ஆஃபீஸில் ஒரு அவசர வேலை, நான் மட்டும்தான் பாட்டி இப்போ வந்தேன். காது சரியாக கேட்கலப்பா. அப்பா வரல பாட்டி, நான் மட்டும்தான் வந்தேன். 2 வருஷம் ஆச்சு பார்த்து. இங்கே சேர்த்த பிறகு ஒரு தடவை வந்துட்டு போனான். எப்போ என் மகனை பார்ப்பேன்னு தோணுதுப்பா சதீஷு. ராத்திரி தூக்கமே வரமாட்டேங்குது. இந்த அம்மா கிட்ட தான் சொல்வேன், அடிக்கடி என் பையனுக்கு ஃபோன் போட்டு வர சொல்லுங்கன்னு சொல்லி 6 மாதம் ஆகுது. அவங்களும் 10 தடவைக்கு மேல் சொல்லிட்டேன்னு சொல்லுவாங்க. வாய் கொளறுதுப்பா, ரொம்ப பேச முடியல. 2 வருஷம் கழித்து இப்போ நீ மட்டும் வந்திருக்க. உங்கள் அம்மா எப்படி இருக்கா? தம்பி எப்படி இருக்கான்? மருமகளை பார்த்து 5 வருஷமாச்சு. கையை விரித்து காட்டியபடி. போன தடவை உங்கள் அப்பா மட்டும்தான் வந்து போனான். சரி, நீயாவது வந்தியே, இப்போ இந்த பாட்டியை பார்க்க. இன்னும் 1 வருஷம் நான் இங்கேத்தான் இருப்பேன் பாட்டி. இங்கேத்தான் வேலை. இனி வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை உங்களை வந்து பார்ப்பேன் பாட்டி. அப்படியா சதீஷு? இங்கே அப்பா வேலை? ரொம்ப சந்தோஷம்ப்பா. பாட்டியின் கண்களில் ஒளி, வாயில் எச்சில், கண்களில் கடல் பொங்கிய நிலை. 2 நிமிடம் அப்படியே இருந்தான். ரமணி பாட்டி பிறகு வாயை துடைத்து கொண்டே, மகராசா அது போதும், அது போதும் எனக்கு. பொக்கை வாய் திறந்து குழந்தையைப் போல் சிரித்தாள். 10 நிமிடம் இருந்துவிட்டு, சரி வரட்டுமா பாட்டி என்றான் சதீஷ். என்னப்பா அதுக்குள்ளே போகிறேங்கிற? உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு. சாயங்காலம் போயேன், கொஞ்சம் உன் கூட பேசிட்டு இருக்கேனே. அடுத்த வாரம் தான் வருவேனே பாட்டி. அது இருக்கட்டும், இப்போ இருப்பா. சதீஷ் கையை பிடித்து உட்கார வைத்தார் ரமணி பாட்டி. உங்கள் அப்பா சின்ன வயசில் அப்படி பாசமாக இருப்பான். அம்மா அம்மான்னு சேலையை பிடிச்சிக்கிட்டு பின்னாடியே வருவான். நான் செய்கிற அச்சு முறுக்கு அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்பவும் அதையே தான் கேட்பான். அதை இன்னும் மறக்க முடியல. அப்புறம் ஸ்கூல், காலேஜ், வேலை, கல்யாணம்னு பிஸி ஆயிட்டான். கல்யாணம் வரைக்கும் தினம் தினம் ஃபோன் பண்ணுவான். இப்போ என் கூட பேச நேரமில்லை அவனுக்கு. நீ அப்பா மாதிரி செய்யாதப்பா. அம்மா அப்பா கிட்ட உன் பாசம் குறையவே கூடாது. எவ்வளவு வேலை இருந்தாலும் வாரத்துக்கு ஒரு தடவையாவது ஃபோன் பண்ணி பேசிடணும். என்ன சதீஷு? எப்பவும் அம்மா அம்மா தான், அப்பா அப்பா தான். உங்களுக்காகத்தான் அவன் இப்படி ஓடிட்டு இருக்கான். சதீஷ் பெருமூச்சு விட்டான்.
நானும் உங்கள் தாத்தாவும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பார்த்து பார்த்து அந்த வீட்டை கட்டினோம். உங்கள் தாத்தா பையனுக்கு வேணும் பேரனுக்கு வேணும்னு அந்த வீட்டை கனவு வீடாக கட்டினார். அங்கே இப்போ யாருமே இல்லை. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா. அதை பற்றி பேசணும்னு நினைச்சேன். இந்த ஹோமில் இருக்கிறவங்க என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க. அவங்க செய்கிற உதவிக்கு நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன்னு தெரியலை. பெத்த தாயை கவனிப்பது போல் பார்த்துக்கிறாங்க. இவங்க தான் இப்போ எல்லாம் எனக்கு. சதீஷ் முகத்தில் ஈயாடவில்லை. அந்த வீட்டை இந்த முதியோர் இல்லத்துக்கு எழுதி வச்சிடலாம்னு நினைப்பு வந்துக்கிட்டே இருக்குப்பா. என்ன மாதிரி அனாதைகளுக்கு அடைக்கலம் கிடைக்குமே. என்ன சொல்கிற சதீஷு? எல்லாம் வெறுத்து போச்சு. ஓடி ஓடி காசு சேர்த்து அர்த்தமே இல்லாத வாழ்க்கையாக ஆயிடுச்சு. 80 வயசில் உங்கள் அப்பாவும் இப்படித்தான் நினைப்பான். இப்போ புரியாது அவனுக்கு. அப்பாவுக்கு புரியும் பாட்டி. அடிக்கடி உங்களை பார்க்க போகணும்னு சொல்லிக்கிட்டு தான் இருப்பார். நான் உயிரோடு இருக்கும் வரை தானே வரப்போகிறான். கவலைப்படாதீங்க பாட்டி, சீக்கிரம் அப்பாவை வர சொல்கிறேன். சரிப்பா சதீஷு, உங்கள் அப்பா ஃபோட்டோ இருக்கா காட்டேன். இப்போ எப்படி இருக்கான்னு ஃபோட்டோலையாவது பார்க்கிறேன். சதீஷ் கைபேசியில் இருந்து காண்பித்தான். என்ன முகத்தில் சுருக்கம் வந்துருச்சு, முடி கொஞ்சம் வெளுத்து இருக்கு. கடவுள் புண்ணியத்தில் கண்ணு மட்டும் நல்லா தெரியுது எனக்கு. அவன் கல்யாண முகம் மட்டும்தான் எப்போவோ ஞாபகம். அதுவரை தானே என்னோடு இருந்தான். கல்யாணம் முடிஞ்சு அமெரிக்கா போனவன் தான். அந்த முகமும் அந்த 10 வயது முகமுமே எப்பவும் வந்து போகுது. அவன் முகத்தை பார்க்கத்தான் இந்த உசுறு ஊசலாடிக்கிட்டே இருக்கு சதீஷு. சீக்கிரம் வருவார் பாட்டி, கவலைப்படாதீங்க. சரி பாட்டி, 5 மணி ஆச்சு, நான் கிளம்புறேன். ஞாயிற்றுக்கிழமை வரேன் பாட்டி. கிளம்புறியா சதீஷு? சரி, போயிட்டு அடுத்த வாரம் வா. எழுந்திருக்க முயன்றாள் ரமணி பாட்டி. முடியவில்லை. சதீஷ் கையை பிடித்து பொக்கை வாய் சிரிக்க, அடுத்த வாரம் வா, உங்கள் அப்பாவை ஃபோன் போட்டு வர சொல்லு. சரி பாட்டி. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை பாட்டியை பார்க்க சதீஷ் வந்தான். முதியோர் இல்லம் சற்று வித்தியாசமாகப்பட்டது. ஆங்காங்கே ஒரே கூட்டம். சதீஷுக்கு ஒன்றும் புரியலை. பாட்டி அறைக்குள் நுழைந்தான். அந்த பொறுப்பாளர் அம்மா சதீஷை பார்த்தவுடன் கண் கலங்கினார். இப்போ தான் 10 நிமிஷம் ஆச்சு, திடீர்னு மூச்சு நின்றுச்சு. ஏதோ சொல்ல வந்தாங்க, முடியலை. 5 நிமிடத்தில் எல்லாமே முடிஞ்சு போச்சுப்பா. இப்போ தான் உனக்கு ஃபோன் போட்டேன், ஒரே பிஸியாக இருந்தது. உங்கள் அப்பாவுக்கு இப்போ தான் சொன்னேன். இப்போ என்னப்பா பண்ணுறது? உங்கள் அப்பா அம்மாவால் உடனே வர முடியுமா? உயிரோடு இருக்கும்போதே உங்கள் அப்பாவை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. நான் எத்தனையோ தடவை சொன்னேன், வரேன் வரேன்னு சொல்லிட்டு வரலை. இப்போ கேட்டு சொல்லுப்பா, இல்லாட்டி நாங்களே எல்லா ஃபார்மாலிட்டியும் இங்கே முடித்து விடுவோம். பேரன் நீ இருக்க கொல்லி மட்டும் வைப்பா. உன்னை பார்த்து சந்தோஷத்திலேயே போய் சேர்ந்துட்டாங்க போல. ஒரு வாரமாக அவங்க முகத்தில் அப்படி ஒரு சந்தோஷம். சதீஷ் வெறுமையாய் சிலையாய் நின்றிருந்தான். சதீஷ் தனக்குள் அப்பா செய்தது தவறு, வருடத்திற்கு ஒரு முறையாவது பார்க்க வந்திருக்கலாம்.
எனக்கு இது ஒரு பாடம். உயிர் போன போது பாட்டியின் மனசு என்ன பாடுபட்டிருக்கும். இது பெரிய பாவம். அனைவருக்கும் இது ஒரு பாடம். பாட்டியின் கடைசி ஆசைப்படி அந்த வீட்டை ரமணி பாட்டி முதியோர் இல்லமாக மாற்றுவதால் அவரின் ஆன்மா சாந்தி அடையும். சடலத்தை பார்க்க இனி அப்பா வந்து ஒரு பயனும் இல்லை. தனது இந்த முடிவோடு அந்த பொறுப்பாளர் அம்மாவை பார்த்தான் சதீஷ். ஓகே குட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.